எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய அதே தக்காளி ஜாம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியில் கொதிக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தான் கொதிக்கும். அந்த டைமிங்லேயே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளியோட தோல் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக கலண்டு வந்துடும். இதுக்காக நம்ம வந்து கட் பண்ணிட்டுலாம் போட வேண்டாம். அந்த தோல் வந்து பிரியிற வரைக்கும் தான் டைமிங். அந்த தோல் பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த தக்காளி எல்லாத்தையுமே வந்து நம்ம வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தக்காளி மேலே உள்ள தோலை நம்ம உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு தக்காளி தோல் வந்து தேவைப்படாது. தோல் உரித்து வச்சுருக்க இந்த தக்காளி பழத்தோட தோலை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுற வேணாம். இந்த தோலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதம் இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ரசம், புளிக்குழம்பு, சாம்பாருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழத்தை நம்ம கத்தி வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லை கைகள்லாம் மசிச்சுக்கலாம். கண்டிப்பாக மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க. மிக்சியில் அடிச்சிங்கன்னா அல்வா பதத்துக்கு ஆயிரும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கும் போது தான் நமக்கு தக்காளி ஜாமோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் நெய் போட்டு ஹீட் பண்ணிக்கலாம். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு தக்காளி ஜாமுக்கு இந்த முந்திரி பருப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து கருகாத அளவுக்கு நல்லா லைட் ப்ரௌனாக ஃபஸ்ட்டே வறுத்துட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி பழத்தோட ஜூஸை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து மூடி போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தக்காளியோட தண்ணி வந்து தெறிக்கும் வெளியில். இதில் இருக்கிற தண்ணி தன்மை ஃபுல்லாக வற்றணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ அதுக்கடையில் நான் வந்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழத்தோட சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளியோட கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வேகணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழமும் அந்த தக்காளி பழத்தோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் பேரிச்சம்பழம் அதிகமாக கூட சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நெய் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் நெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா தண்ணி சத்தெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலும் இதில் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக நான் வந்து ஏலக்காவை ஒயிட் சுகரோட போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஜாமுக்கு கலர் நல்லா ரெட் கலராக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கலர் பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பேரிச்சம்பழம் ஆட் பண்ணியிருக்கனால அதுவே வந்து நல்ல ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும். பத்தாததுக்கு மட்டும் கொஞ்சமாக மட்டும் நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த ஒயிட் சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்ல ஒரு கிரேவியாக நல்லா க்ரீமியாக ஒரு பதத்துக்கு வரும். இந்த பதம் தான் நமக்கு கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சுருக்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துடலாம். அதிகமான நேரம் வச்சுட்டிங்கன்னா ஜாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே இறுகின தன்மை ஆயிரும். அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீமியான நல்லா ஸ்வீட்டான தக்காளி ஜாம் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் செஞ்சுட்டோம். இதை வந்து நீங்கள் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இட்லி, தோசை, ப்ரெட்டுக்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்குவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.